பரங்கிமலை மேற்கு ஒன்றிய மகளிர் அணி நிர்வாகி திருமதி நித்யா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக நிகழ்ச்சியை தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்குகிறோம்.
வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் சேவகராக கடமையாற்றுவேன். ஜாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.
நன்றி.
Parangimalai ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கு கட்சி துண்டு அறிவித்து அவர்களை கௌரவிக்கிறோம். யு ருத்ரகுமார், பரங்கிமலை வடக்கு ஒன்றிய கழக இணை செயலாளர். திரு எஸ் பிரசாந்த், பரங்கிமலை வடக்கு ஒன்றிய பொருளாளர். திரு பி திலீப், பரங்கிமலை வடக்கு ஒன்றிய துணை செயலாளர். பி பிரவீன்குமார், செயற்குழு உறுப்பினர். ஆர் விவேக், செயற்குழு உறுப்பினர். எஸ் மல், செயற்குழு உறுப்பினர். எம் பாலசுப்ரமணி, செயற்குழு உறுப்பினர். வி ரஞ்சித், செயற்குழு உறுப்பினர். பி கண்ணன், செயற்குழு உறுப்பினர். V Mani, A Arunkumar, P R Jayakumar, V Pratap, R P Netaji, V Sureshkumar, K Nandini, M Prasad, M Pandian, V Malathi, K Shankar, M Gajendran, V Saravanan, S Devaki, T Vigneshkumar, R Vasanthakumar, P Arivazhagan, K Mohanraj, G Suresh, V Nirmalkumar, M Vignesh, A Ramesh, M Surender, V Karthik, A Vimalraj, A Vijay, M Vetri, V Vignesh, E Dhanasekar, N Shankar, P Manikandan, S Naveen, Mahendran, L Vijay, P Bharathkumar, S Meenakshi Sundaram, V Muralidharan, K Mahesh, A Naveenkumar, P Karthik Raja, Vijay, Kumaresan, Babu, Bhagyaraj, Kanniammal, Thilagavathi, Santhanakumar, Ajith, Megala, மோகன், Bharathi Raja, Kanniappan, Mani, Sairam, Krishna, Sanjay, Rajendran, Praveen, Sivakumar, Bharath, Kaviyarasan, Dinesh, Santhosh, Selvamani, Robert, Chitra, Karthik Selvam, Vignesh, Hemanathan, Manibharathi, மோகன், கண்ணன், சூர்யா, விஸ்வா, சந்தோஷ், கௌதம், சுரேஷ், இன்னொரு சுரேஷ், தனலட்சுமி, அரவிந்த், மணி, புருஷோத்தமன், வசந்த், கணேஷ், பிரவீன், சரண், ஜெயின், Elvin, John, Ramesh, Raghu, Mahesh, Aravind, Mani, Purushothaman, Vasanth, Ganesh, Praveen, Saran, Jain, Elvin, John, Ramesh, Raghu, Mahesh, Lakshmanan, Karthikeyan, Dilli Babu, Vigneswaran, Arul, Pandian மற்றும் கார்த்திக்.
நன்றி. அடுத்ததாக ஒருங்கிணைந்த பரங்கிமலை ஒன்றிய கழக செயலாளர்கள், பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு ES Suresh அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து கௌரவிக்கிறோம். பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பெரும்பாக்கம் ஜில்லா மணிகண்டன் அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து கௌரவிப்போம். பரங்கிமலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் நன்மங்கலம் சி ஆனந்த் அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவிக்கிறோம். பரங்கிமலை வடமேற்கு ஒன்றியம் கழக செயலாளர் திரு ஏ ஜாவித் அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவிக்கிறோம். பரங்கிமலை வடகிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வெங்கைவாசல் ராஜன் அவர்களை, பரங்கிமலை தென்கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு சரத் மீனா அவர்களுக்கு, பரங்கிமலை வடமேற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு பி விஜயகுமார் மூவரசுமட்டு அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து கௌரவிக்கிறோம். சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் திரு OMR Logo அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து கௌரவிக்கிறோம். சென்னை புறநகர் மாவட்ட கழக இணைச் செயலாளர் திரு சரத் அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து கௌரவிக்கிறோம். சென்னை புறநகர் மாவட்ட கழக செயற்குழு உறுப்பினர் திரு ரஞ்சித் அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து கௌரவிக்கிறோம். சென்னை புறநகர் மாவட்ட தொழிற்சங்க அணி திரு ரகுராமன் அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து கௌரவிக்கிறோம். சென்னை புறநகர் மாவட்ட இளைஞர் நிர்வாகி திரு ஜே ஜே டில்லி சங்கர் அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து கௌரவிப்போம். சென்னை புறநகர் மாவட்ட இளைஞரணி நிர்வாகி திரு சார்லஸ் அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து கௌரவிப்போம். சென்னை புறநகர் மாவட்ட இளைஞரணி நிர்வாகி திரு நவநீத கிருஷ்ணன் அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து கௌரவிப்போம். 195வது வட்டக்கழக செயலாளர் திரு மகி அவர்களுக்கு கட்சி துண்டு அறிவிக்கிறோம். 200வது வட்டக்கழக செயலாளர் திரு ரவீந்திரன் அவர்களுக்கு கட்சி துண்டு அறிவித்து கௌரவிக்கிறோம். சென்னை புறநகர் மாவட்ட மாணவர் அணி இணை அமைப்பாளர் திரு பிரசாந்த் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சோழிங்கநல்லூர் வடக்கு பகுதி கழக செயலாளர் திரு மோசேராஜன் அவர்களுக்கு கட்சி துண்டு அறிவிப்போம்.
பள்ளிக்கரணை கண்ணன் அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவிக்கிறோம். நன்மங்கலம் ஊராட்சி கழக நிர்வாகி திரு வினோத் அவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து கௌரவிப்போம். இந்த விழாவிற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் கழக சட்ட ஆலோசனை இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திரு வழக்கறிஞர் வெல்லிங்டன் அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவருக்கு கட்சி துண்டு அணிவித்து கௌரவிப்போம். நன்றி. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக